இன்றைக்கி வந்து 25,000 ரூபா சேலரிக்குள்ளே எப்படி சேமிக்கலாம், எப்படி குடும்பத்தை ரன் பண்ணலான்னு பார்க்கலாம். ரெண்ட்டு வந்து 6,000ங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு பல்க் அமௌண்ட் வச்சுருக்கீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபான்னு ஒத்திக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஒத்திக்கு போயிட்டீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், ஒரு வருஷம் 2 வருஷம் அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த காசு அப்படியே உங்களுக்கு மிச்சம். அது இல்லாமல் ஒத்திக்கு போட்டதுனால அவங்க அந்த ஒரு வருஷம் கழித்து அந்த 1 லட்சத்தை அப்படியே நம்ம கையில் கொடுத்துருவாங்க. அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே இன்னும் கொஞ்சம் உங்களால் இந்த சேமிக்க முடியும்னு நினச்சிங்கன்னா அப்படியே டபுளாக இது பண்ணி ஒரு 2 லட்சத்துக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய வீட்டுக்கு போய்க்கலாம். மொதல் ஒரு வருஷம் மட்டும் கஷ்டப்பட்டு ஒரு கொஞ்சம் சின்ன வீடாக பார்த்து இது பண்ணிக்கோங்க. அடுத்து 2 லட்சம்னும் போது நல்லா டபுள் பெட்ரூமோட ஒத்திக்கு நீங்கள் பார்த்து போய்க்கலாம். அதனால அந்த காசு அப்படியே உங்களுக்கு மிச்சமாகும். முடிஞ்ச அளவுக்கு ரெண்ட்டு கொடுக்கறத தவிர்த்துட்டு ஒத்திக்கு போக பாருங்கள். ஒத்திக்கு போனீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அப்படியே அந்த காசு மிச்சம் வந்துடும். அதே மாதிரி அந்த காசு உங்களுக்கு ஒரு சேமிப்பு மாதிரி அப்படியே இருக்கும். அடுத்து வந்து மல்லிகை சாமானுக்கு வந்து ஒரு 2,500 ரூபா போட்டிருக்கேன். ஆனால் எனக்கு 2,000 ரூபா நான் போட்டிருக்கேனே தவிர நான் முடிஞ்ச அளவுக்கு 1,500 ரூபா அதுக்குள்ளே முடிக்க பார்த்துருவேன். ஏன்னா நான் மல்லிகை சாமான் வந்து மொத்தமாக வாங்கி வச்சுருவேன். ஒரு வருஷத்துக்கு தேவையான கடுகு, சீரகம், சோம்பு எல்லாம் வாங்கி வச்சுருவேன். அதேமாரி ஒரு சிஸ்டர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க போன வீடியோவில், சிஸ்டர் ஒரு வருஷத்துக்கு ஃபுல்லாக மல்லிகை சாமான் வாங்கி வைக்க சொல்கிறீங்களே, வண்டு வந்துடாதான்னு சொல்லி. நீங்கள் வாங்கி வச்சுட்டு ஒரு கிலோ ஒரு கிலோ எல்லாம் வாங்குறீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு தேவையான மிளகா பொடி அரைச்சிருங்க. வீட்டுக்கு தேவையான குழம்பு மிளகா பொடி, நான் ரசப்பொடி அரைச்சிருவேன், சாம்பார் பொடி அரைச்சிருவேன். அப்புறம் இந்த கறி மசாலா பொடிக்கும் தேவையானதை வாங்கிட்டு வந்து கறி மசாலா பொடியும் வீட்டிலையே அரைச்சிருவேன். எல்லாமே நான் வீட்டில் அரைச்சிருவேன். மிச்சம் இருக்கிறது என்ன ஒரு அரை கிலோ கிட்டே இருக்கும். அதில் வந்து என்ன பண்ணுவேன்னா, வேப்பிலை இருக்குது பாருங்கள், வேப்பிலையை பிடுங்கி நல்லா காய வச்சுட்டு போட்டு வச்சிடலாம். இல்லைன்னா பிரியாணி இலை இருக்குது பாருங்கள், போட்டு வச்சிங்கன்னா வண்டே வராது. எல்லா பொருளையும் பிரியாணியை ஒரு 4-5 இலையை போட்டு எல்லா பொருளையும் ஒரு பெரிய டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சிட்டிங்கன்னா தேவையான பொழுது இந்த கடுகு சீரகம் தாளிக்கிறதுக்கு நீங்கள் அதில் எடுத்து யூஸ் பண்ணும்போது ஒரு வருஷம் ஃபுல்லாக உங்களுக்கு ஆயிரும். இந்த மளிகை சாமான் நான் எப்படி போட்டிருக்கேன், இந்த சீனி எனக்கு ரேஷன், நான் முக்கியமாக சொல்கிறேங்க, ரேஷன் கடையில் கொடுக்குற பொருளை வாங்குங்க, வாங்காமல் விடவே விடாதீங்க. இப்போ நிறைய பேர் பாமாயில் வாங்க மாட்டேன்றாங்க. பாமாயில் வாங்குங்க. வாங்கி என்ன பண்ணுங்கள், ஒரு எலுமிச்சை அளவுக்கு ஒரு புளியை எடுத்து உருட்டிட்டு உள்ளே கொஞ்சோண்டு கல்லுப்பு வச்சு உருட்டி அந்த பாமாயில் can வச்சுருக்கீங்களா அதுக்குள்ளே போட்டுருங்க. இது போட்டு வச்சிட்டிங்கன்னா அதுலேருந்து அந்த பாமாயிலில் இருந்த பித்தத்தால் தான் நிறைய பேர் பாமாயில் யூஸ் பண்ண முடியாது. அதுலேருந்து பித்தத்தை ஃபுல்லாக அது எடுத்துரும். பாமாயில் மட்டும்தான் இருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே நேரம் அந்த எண்ணெயில் இருக்க அந்த புளியை வந்து மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றிருங்க. அப்படியே மட்டும் போட்டு வச்சு யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அதில் சேர்ந்துக்கிட்டு இருக்க கசடு வந்து அப்படியே திருப்பி நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண அப்படியே சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அதை மட்டும் எடுத்துருங்க. மில்க் வந்து நான் ஆவினில் தாங்க வாங்குவேன். எவ்வளோ இதாக இருந்தாலும் சரி நான் ஆவினில் மட்டும்தான் வாங்குவேன். ஏன்னா என் பட்ஜெட்டுக்கு வந்து ஆவின் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். அதனால் நான் ஆவினில் வாங்கிடுவேன். மாதத்துக்கு எனக்கு 750 ரூபா தான் ஆகும். ஏன்னா பால் வந்து நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான் டீ குடிப்போம். மற்றபடி என் 2 பிள்ளைங்களுமே பால் கொடுக்க மாட்டேன். கேட்டாங்கன்னா மட்டும் ஹார்லிக்ஸ் கலந்து கொடுப்பேன். மற்றபடி டீ காஃபிலாம் கொடுத்து பழகலை இன்றைக்கி வரைக்கும். ஏன்னா பசும்பாலாக இருந்தால் பிள்ளைகளுக்கு கொடுத்து நம்ம பழகலாம். இது வந்து பாக்கெட் பால், அதுவும் இல்லாமல் தண்ணியாக தான் இருக்கும். குழந்தைங்களுக்கு ஒன்ஸ் டீ காஃபிலாம் கொடுத்து பழகிட்டோம்னா ஒரு மாதிரி அடிக்ட் ஆயிடுவாங்க. இப்போ நம்மளே அதனால தான் காலைல எழுந்திரிச்சோன்னே டீ குடிக்கணும்னு நினைக்கிறோம். அதனால குழந்தைங்களுக்கு மோஸ்ட்லி இதை வந்து ரொம்ப இது பண்ண மாட்டேன். அதுக்கு பதிலாக என்ன பண்ணுவேன்னா, கூழ் மாதிரி நவதானியம்லாம் நான் விளக்கு தூணுக்கு போகும்போது மளிகை ஜாமான் ஃபுல்லாகும்போது நவதானியமும் வாங்கிடுவேங்க. பாதாம் முந்திரி எல்லாம் வாங்கி நல்லா காய வச்சு வறுத்து நானே குழந்தைங்களுக்கு பொடியாக அரைச்சி கூழ் மாதிரி கிண்டி கொடுத்துருவேன். அதனால் மோஸ்ட்லி இந்த மில்க்கு தேவையில்லாத பொருளெல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுத்து பழகவும் மாட்டேன். அது சாப்பிட்டே ஆகணும்னு சொல்ல மாட்டேன். அப்புறம் நான்வெஜ்ஜுக்கு வந்து ஒரு 2000 ரூபா போட்டிருக்கேன். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு 1500 ரூபாக்குள்ளே போட்டுருவேன். 500 ரூவா வந்து மிச்சம் பண்ணுறதுக்கு மட்டும் தான் பார்ப்பேன். ஏன்னா மட்டன் எடுத்தோம்னா, மட்டன் ஒரு அரை கிலோ இப்போ எடுக்கிறோம்னா தான் இந்த 500 ரூவா 500 ரூவா, ஒரு வாரம் சிக்கன், ஒரு வாரம் மீன், ஒரு வாரத்துக்கு வந்து மட்டன், அப்புறம் ஒரு வாரத்துக்கு வந்து முட்டை எடுத்து சமைச்சிருவேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்காருக்கு ஷிஃப்ட்டு மாறி மாறி வருன்னும் போது காலையில் ஷிஃப்ட்டு போயிட்டாங்கன்னா எக்கு தான் மோஸ்ட்லி வீட்டில் இருக்கும். அதனால் முட்டை குழம்பு வச்சுருவேன் அந்த வாரத்துக்குள்ளது. அதனால் போட்டிருக்கேன். நீங்கள் இந்த பட்ஜெட் போட்டிங்கனாலும் உங்களுக்கு கரெக்டாக வரும். ஏன்னா எப்படியும் 500 ரூவாய்க்கு குறையாம நான்வெஜ் எடுக்க முடியாது இன்றைக்கி உள்ள இதுக்கு. அதே மாதிரி காய் வந்து நான் எங்கள் வீட்டு பக்கத்தில் சந்தை போடுவாங்க. சந்தையில் போய் காய் வாங்கிடுவேன். 1000 ரூவான்னு போட்டிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு 700 ரூவாய்க்குள்ளே முடிச்சிருவேன். 200 ரூவா மிச்சம் பண்ண பார்ப்பேன். அந்த 200 ரூவாய்க்கு என் பையனுக்கு வந்து காடை முட்டை பிடிக்கும். அதனால காடை முட்டை வந்து செய்கிற இடத்துல போய் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், 5 முட்டையை கொடுத்துட்டு 50 ரூபான்னுவாங்க. ஆனால் 50 ரூபாய்க்கு காடை முட்டை வாங்கினோம்னா 10 12 முட்டை இருக்கும். வீட்டிலேயே நம்மளே குழி பணியாரத்தில் போட்டு பிள்ளைகளுக்கு கொடுத்துடலாம். அதனால் காடை முட்டை வாங்குறதுக்கு பிள்ளைக்கு யூஸ் பண்ணிப்பேன். ஈபி பில்லு 200 ரூவா தாங்க வரும். எங்களுக்கு வெயில் டைமில் மட்டும்தான் கொஞ்சம் கூட வரும். மற்ற எல்லா டைம்லேயும் 200 ரூவாக்குள்ளே வரும், இல்லை 200 ரூவா தான் வரும் எங்களுக்கு. அதுக்கு மேலே நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். கேஸுக்கு வந்து மாதம் மாதம் 500 ரூவா எடுத்து வைப்பேன். ஆனால் நான் 2.5 மாதம் எப்படினாலும் கேஸை யூஸ் பண்ணிடுவேன். அது கீழே கம்மியாக விடவும் மாட்டேன், மேலேயும் எனக்கு போகாதுங்க. கரெக்டாக 2.5 மாதம் எனக்கு யூஸ் ஆயிரும். நீங்கள் கேஸு அன்றைக்கி தான் கேஸ் மாட்ட போகிறீங்கன்னா அதில் அன்றைக்கி என்ன டேட்டுன்னு போட்டு வைங்க. போட்டு வச்சுட்டு காலியாகிற அன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை மாதம் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியும். மினிமம் ஒரு கேஸை 2 மாதமாவது யூஸ் பண்ண பாருங்கள். அப்போனா தான் நமக்கு நம்ம பட்ஜெட்குள்ளே கரெக்டாக இருக்கும். தேவையில்லாமல் செலவு பண்ணாதீங்க. நான் டீ நிறையா குடிப்பேங்க. சொல்கிறதுல எனக்கு தப்பாக ரைட்டான்னு தெரில. டீ நிறையா குடிப்பேன். ஆனால் வந்து என்ன பண்ணுவேன்னா, டீயை வந்து பொழுதுக்கு சூடு பண்ண மாட்டேன். இந்த காலைல ஒரு தடவை ஃப்ரெஷ்ஷாக டீ சூடு பண்ணுறதோட சரி. அடுத்து என்ன பண்ணுவேன்னா, இப்போ குக்கரில் பருப்பு எதாவது வைக்கிறோம்னா டீயை வடிகட்டி குக்கர் மேலே வச்சுருவேன். அந்த சூட்லேயே குக்கரில் வெந்துடும் டீ. அடுத்து டீ குடிக்கணும்னு நினச்சேன்னா சோத்து பானை வடிகட்டி வச்சுட்டு அந்த சூட்லேயே மேலே தூக்கி வச்சேன்னா குக்கர்லேயே சோத்து பானையிலேயே எனக்கு சோறு இது பண்ண அந்த சூட்லேயே டீ சூடாயிரும். அதனால் அதை எடுத்து குடிச்சிப்பேன். அதிகமாக சூடு மோஸ்ட்லி இது பண்ண மாட்டேன். பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ்க்கு ஒரு 1000 ரூபான்னு போட்டு வச்சுருக்கேன். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு 500 ரூவாய்க்குள்ளே முடிச்சிடுவேன் அந்த மாதத்தை. மிச்சம் 500 ரூவா என்ன பண்ணுவேன்னா, என் பையனுக்கு உண்டியலில் சேமிக்கிறதுக்காக நான் வச்சுருக்கேன். அவன் 2-3 ரூபான்னு போட்டு போவான். நான் என்ன பண்ணுவேன்னா, அவனுக்கு தெரியாமல் 10 ரூபா காசாக போட மாட்டேன், நோட்டாக போட்டேன்னா கண்டுபிடிச்சிருவான் அவன். அதனால் என்ன பண்ணுவேன், காயின்ஸாக போடுவேன். 10 ரூபா காயின், 20 ரூபா காயினு அந்த மாதிரி போட்டு வைப்பேன். 5 ரூபா காயின்ஸ் மாதிரி போட்டு வச்சிட்டேன்னா அவன் கண்டுபிடிக்க மாட்டான். அம்மா நம்ம கையில் கொடுத்து போட்ட காசு தான் நினச்சிட்டு போயிடுவான். அதனால் மிச்சம் இருக்க அந்த காசு என்ன பண்ணுவேன்னா, காயின்ஸாக அந்த மிச்சமாக காயின்ஸ் எல்லாம் எடுத்து என் மகன் உண்டியலில் போட்டு வச்சுருவேன். டிவிக்கு அப்புறம் இந்த டிவிக்கு மொபைல்ஸ்க்கு ரீசார்ஜுக்கெலாம் ஒரு 1000 ரூபாய் ஆகுங்க. அதனால் அப்புறம் இந்த பெட்ரோலுக்கு அந்த இதுக்கும் எக்ஸ்ட்ரா செலவுன்ற மாதிரி ஒரு 1000 ரூபாய் போட்டு வச்சுருப்பேன். முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் ஹாஸ்பிட்டலுக்கு செலவு ஆகுது ஆகலைங்க, ஒரு 1000 ரூபா மாதம் மாதம் எடுத்து வைங்க. ஆனால் அந்த காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதம் 1000 ரூபா செலவாகலையா அப்படியே தூக்கிட்டு போய் ஒரு இந்த கூகுள் பே அந்த மாதிரி எந்த இதுவும் ஜாயிண்ட் ஆகாத ஒரு அக்கௌண்ட் இருக்கும் பாருங்கள், அந்த அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுருங்க. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக ஹாஸ்பிட்டலுக்கு போகல, 12,000 ரூபா இருக்குன்னு வச்சுக்கோ, அப்படியே எடுத்து ஆர்டியில் போட்டு வைங்க. பேங்க்கில் கேட்டிங்கன்னா ஆர்டி மாதிரி ஓப்பன் பண்ணி மொத்தமாக போட்டு வச்சுட்டு அதுக்குள்ளே வட்டின்ற மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. இப்போ 12,000க்கு வந்து ஒரு 100 ரூபா கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அந்த காசும் அந்த வட்டியோடு விழுந்துக்கிட்டே இருக்கும். அப்போது ஒரு வருஷத்துக்கு ஒரு 100 ரூபா மினி பார்த்தோன்னு நினச்சிக்கோங்க, 12 மாதம் 12,200 ரூபா உங்களுக்கு கிடைக்கும். அந்த காசையும் எடுக்காமல் அப்படியே போட்டு போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 வருஷம் இல்லை ஒரு 4 வருஷம் கழித்து பார்க்கும்போது நிச்சயமாக ஒரு 15,000த்துலேருந்து 20,000த்துக்கிட்ட வந்திருக்கும். நாளைக்கு ஒரு அவசரம்னும் போது டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு இது நிச்சயமாக உங்களுக்கு தேவைப்படும். ஏன் அவசரத்துக்குன்னு வச்சுருக்க காசை எடுத்து என்றைக்கும் செலவு பண்ணாதீங்க. ஏன்னா எப்போ நமக்கு அவசரம் ஆகுன்றது நமக்கே தெரியாது. அதனால் அவசரத்துக்குன்னு இது பண்ணிக்கோங்க. அதே நேரம் எல்லோரும் வீட்டில் ஒரு காப்பீடு திட்டம் போட்டு வைங்க. ஏன்னா நமக்கு எப்போ என்ன ஆகும்னு யாருக்கும் சொல்ல முடியாதுங்க. அதனால் ஒரு முதலமைச்சர் காப்பீடு திட்டமோ பிரதமர் காப்பீடு திட்டமோ ஒன்று போட்டு வைங்க. அது ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக ஆகும். இந்த காசு எக்ஸ்ட்ரா மெடிக்கலுக்கு வச்சுக்கிட்டாலும் அந்த காப்பீடு திட்டம் எடுக்கிற ஆஸ்பத்திரியில் போய் சேர்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸ்ட்ரா மெடிக்கல் செலவுக்குனாலும் இந்த 20-25,000 நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இது பண்ணுங்கள். அரிசி வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, மொத்தமாக ஒரு மூட்டை எடுத்துருவேன். 25 கிலோ அரிசி எடுத்துருவேன். எடுத்தேன்னா எனக்கு 2லேருந்து 3 மாதம் வரைக்கும் வரும். ஏன்னா நாங்கள் மத்தியானம் மட்டும்தான் ரைஸ் எடுத்துப்போம். காலையில் தோசை, மத்தியானம் ரைஸு, நைட்டுக்கு வந்து இட்லி இல்லை தோசை அந்த மாதிரி. அதேமாதிரி நான் அரிசி மூட்டை வந்து 3 மாதத்துக்கு ஒரு தடவை தாங்க எடுப்பேன். 25 கிலோ எடுத்து போட்டுருவேன். அதேமாதிரி இட்லி பொடி நானே வீட்டில் அரைச்சிப்பேன். மஞ்சளும் அதே மாதிரி தாங்க வாங்கி இந்த ஒரு வருஷத்துக்கு தேவையானது வாங்குறேன் பாருங்கள். அப்போது ஒரு 1/2 கிலோ மஞ்சளை வாங்கி காய வச்சு நானே அரைச்சி வச்சுருவேன். ரேஷன் கடையில் கொடுக்குற அந்த பச்சரிசியை வாங்கி நல்லா 5 தடவை அலசி வெயிலில் காய வச்சு இடியாப்பத்துக்கு தேவையானது மாவை அரைச்சி வச்சுப்பேன். இடியாப்பம் புட்டு வீட்டில் போட்டுப்பேன். அதனால் இது பண்ணி இட்லி அரிசிக்கு பதிலாக அந்த ரேஷன் கடையிலே கொடுப்பான் புழுங்கரிசி, இட்லி அரிசி கொஞ்சோண்டு, அதேமாதிரி கொஞ்சோண்டு பச்சரிசி மூணையும் கலந்து போட்டு ஊற வச்சு வீட்டிலையே இட்லிக்கு தோசை மாவு எல்லாமே வீட்டிலையே அரைச்சிப்பேன். கடையில் வாங்க மாட்டேங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்குள்ளேயே என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு தான் பார்ப்பேன். வெளியே மோஸ்ட்லி வாங்குறத கொஞ்சம் தவிர்த்துருவேன். அதனாலேயே மோஸ்ட்லி நிறைய சேமிக்க முடியுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் ஆவின் கடை இருந்துச்சுன்னா அங்கே பால் வாங்குறதுக்கு பாருங்கள். ஏன்னா அதுவே முக்கால்வாசி காசு சேவ் ஆகும். மிச்ச பிராண்டெல்லாம் 30 32 ரூபா கிட்ட போகுது. இது மட்டும் தான் 25 ரூபாலேருந்து நமக்கு ஸ்டார்டிங் கிடைக்கிது. நான் இங்கேயே வாங்கிப்பேன். அதே மாதிரி நெய், தயிர் எல்லாமே ஆவின்லேயே போய் வாங்கிட்டு வந்து வச்சுப்பேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு காசு மிச்சமாகும். எப்படி சேமிக்கலாம்னு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி பண்ணிங்கனாலே மாதம் குறைஞ்சது 3000த்துலேருந்து 4000 நீங்கள் மிச்சம் பண்ணிக்கலாம். ஏன் இதோடு இன்னும் கொஞ்சம் உங்களால் சேமிக்க முடியும்னா 5000 ரூபா கூட நீங்கள் மிச்சம் பண்ணலாம். வெறும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான், குழந்தைங்க இல்லை, நாங்கள் 2 பேர் தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா, என் குழந்தைங்களே இருந்துச்சுன்னா கூட நீங்கள் 5000 ரூபா நிச்சயமாக மிச்சம் பண்ணலாம். அந்த காசு அப்படியே எடுத்து ஒரு நகைச்சீட்டில் போட்டு வச்சிங்கன்னா மாதம் மாதம் நகை கட்டினீங்கன்னா 11 மாதம் கழிச்சு மினிமம் ஒரு 7லேருந்து ஏன் ஒரு பவுன் கூட எடுக்கலாங்க. அந்த மாதிரி சேமிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நிறைய நகை சேமிக்க ஆரம்பிச்சிடலாம். நகை சேமிக்கிறது தாங்க ரொம்ப முக்கியம். வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு நகையை சேர்த்து வைக்க ஆரம்பிங்க. சேமிப்புன்னு ஒன்று பண்ணிட்டீங்கன்னா ஒன்று போஸ்ட் ஆஃபீஸ், இல்லைன்னா நகையாக போட்டு வைங்க, இல்லை இடமா சேர்த்து வைங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்.